மீட்கும் பொருளாக, கிருபாகர பலியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் ரட்சித்திருக்கார். பிரியமானவர்களே, இவர் ஒரு வெளிநாட்டு கடவுள் அல்ல, இது மதம் மாற்றுகிறது அல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. பிரியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு மனிதனுக்காக ஆண்டவர் மரணத்தை ருசி பார்த்தார். ரட்சிப்பு அவர் மூலியமாக தான் வருகிறது. பிரியமானவர்களே, இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்று நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், இன்னைக்கு எத்தனையோ ராஜாக்கள், மன்னர்கள், அதிபதிகள், சக்கரவர்த்திகள் எல்லாரும் மரித்து இந்த பூமியில மண்ணோடு மண்ணாக போய்விட்டார்கள். நான் அறிவித்துக் கொண்டிருக்கிற இந்த ஒலிபெருக்கின் மூலியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற இயேசு எருசலேம் கல்லறை திறக்கப்பட்ட கல்லறையாய் வரலாறு சான்றுகளோடு அந்த கல்லறை இன்றைக்கும் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறது. அது என்ன சாட்சி என்றால், இயேசு இங்க இல்லை, அவர் உயிரோடு எழும்பினார் என்று சொல்லி. அவரை மரணம் அவரை கட்டி வைக்க முடியவில்லை, பாதாளம் அவரை கட்டி முடிக்கவில்லை. நான் அறிவித்துக் கொண்டிருக்கிற இந்த இயேசு மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்த இயேசுவை தான் நாங்கள் உங்கள் மத்தியில் அறிவித்துக் கொண்டிருக்கோம். பிரியமானவர்களே, இயேசு விடுதலையாக்குகிறார் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், இயேசு இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் அநேகர் வியாதியினாலும் பலவிதமான போராட்டத்தினாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். வசனம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி. பாருங்க, வருத்தம், பாரம் இது இல்லாமல் ஒவ்வொரு குடும்பமும் இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கும், பாரம் இருக்கும், போராட்டம் இருக்கும், வியாதி இருக்கும், கஷ்டம் இருக்கும், பில்லி சூனிய கட்டினால கட்டப்பட்டு இருப்பாங்க. இல்ல அவங்க குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லாம சம்பாதிக்கிற சம்பாதனை எல்லாம் பொத்த பையில போட்ட போல ஒரு ஆசீர்வாதம் இல்லாம, நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னுடைய வாழ்க்கையில முன்னேறவில்லையே, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இந்த இயேசு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்கள் குடும்பங்களில இப்படிப்பட்டதான போராட்டங்கள், இப்படிப்பட்டதான பிரச்சனைகள் மத்தியில ஆண்டவர் நீர் அவர் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் வியாதியில கஷ்டப்படலாம். வேதம் சொல்கிறது, 38 வருடமாக ஒரு மனிதன் வியாதியினாலே படுத்த படுக்கையா இருக்கான். பிரியமானவர்களே, அவனை யாரும், பெதஸ்தா குளம் என்ற ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்துல அந்த தூதன் முதலாவது அந்த குளத்தை கலக்கும் பொழுது எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த மனிதன் சுகம் பெற்று விடுவான். ஆனால் 38 வருடமாக அந்த குளத்தின் அருகிலே படுத்து கொண்டிருக்கான். பாருங்க, அவனுக்கு ஒருவேளை மனைவி இருக்கலாம், இல்ல அண்ணன் தம்பி இருக்கலாம், இல்ல கூட பிறந்த சொந்தக்காரங்க இருக்கலாம், இல்ல உற்றார் உறவினர்கள் இருக்கலாம், இல்ல நண்பர்கள் இருக்கலாம். ஆனா யாருமே அந்த படுத்த படுக்கையா இருந்த அவனுக்கு உதவி செய்ய ஒருவருமே இல்லை பிரியமானவர்களே. அவன் படுத்த படுக்கையாய் 38 வருடம் காணப்பட்டான். அந்த வழியாக இயேசு கடந்து போகும்பொழுது அவனை பார்த்து கேட்டார், உன் படுக்கையை விட்டு எழுந்திரு என்று சொல்லி. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, 38 வருடம் படுத்த படுக்கையாய் ஒருவரும் அவனுக்கு உதவி செய்வார் இல்லாத இருந்த அந்த நிலவரத்தில் இயேசு அவனை உடனே படுக்கை விட்டு எழுந்திரு என்று சொல்லும் பொழுது அவன் உடனே படுக்கை விட்டு எழுந்து சுகத்தை பெற்றான் பிரியமானவர்களே. இன்னொரு சம்பவம், 12 வருடமாக பெரும்பாடு உள்ள ஸ்திரீ உதிர போக்கினாலே தன்னுடைய எல்லா பணத்தையும் செலவழித்து கடைசியாக அவன் மரிக்கும் தருவாயில் இருக்கான் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நாள் இயேசு இப்படி நாங்கள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறது போல இயேசு அந்த வழியாய் போகிறதை அறிந்து பாருங்க, அந்த சகோதரிக்கு இருந்த விசுவாசம், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்பொழுது அவள் உடனே சுகத்தை பெற்றாள் பிரியமானவர்களே. இன்னொரு சம்பவம், 18 வருடமாய் கூனியா இருந்த ஒரு ஸ்திரீக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். வேதம் சொல்கிறது, எவ்வளவேனும் நிமிரக்கூடாத அளவுக்கு அவள் கூனியா இருந்தார். பாருங்க, நல்லா நடக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கால்ல ஏதாவது அடிபட்டா நடக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். 18 வருஷமா வேதம் சொல்கிறது, எவ்வளவேனும் குனிய முடியாதபடிக்கு பிசாசு அவளை கட்டி வைத்திருந்தான் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் அந்த ஸ்திரீக்கு அற்புதமான சுகத்தை கொடுத்தார். இந்த அறிவிப்பை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உங்க குடும்ப வாழ்க்கையில 38 வருடமா நான் கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையில முன்னேற முடியல, 12 வருடமா நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன், என் வாழ்க்கையில சுகம் இல்லை, இந்த 18 வருடமா அந்த கூனியை போல எவ்வளவு வேணும் என் குடும்பத்துல சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, இளைப்பாறுதல் இல்ல, என் கணவர் குடிக்கிறாரு, என் வீட்டுல வறுமை இருக்கு, எங்க பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு அடங்க மாட்டேன்றாங்க, இப்படி நீங்க 38 வருடமா, 12 வருடமா, இல்லை 18 வருடமாய் நீங்கள் போராடி கொண்டிருந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அன்பாய் அழைக்கிறார் பிரியமானவர்களே.